கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபையை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம். அங்கே நான் பார்க்கும்போது 4வது வசனம், அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணமாய் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிறேன் நல்லவள் என்று சொன்னான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளோ அற்புதங்களை செய்த எலியா, 7 அற்புதங்களை செய்தவன், வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினவன், வானத்திலிருந்து மழையை இறக்கினவன், மரித்தவர்களெல்லாம் உயிரோடு எழுப்பினவன். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் சோர்வு வந்துருச்சு. ஆண்டவரே என்னை எடுத்துக்கங்கப்பான்னு சொல்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லலாம், ஆனால் உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகளும் என் வழிகளும் அல்ல என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வாலிப பையன் அந்த கடற்கரையில் ஒரு பாறையில் போய் உட்காந்துருக்கான். தற்கொலை பாறை அதுக்கு பேர் தற்கொலை பாறை. அந்த இடத்துல உட்காந்து வாழ்க்கையில் விரக்தியோடு போய் இனிமேல் சாகிறத விட வேறு வழி இல்லை அப்படின்னு உட்காந்துருக்கான். அப்போ அந்த நேரத்தில் ஒரு மீனவர் அங்கே போகிறாரு. இவனை பார்த்துட்டார். ஐயோ, இது தற்கொலை பாயிண்டாச்சே, இவன் ஏன் இங்கே உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு. என்ன தம்பி, ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்க? வாழ்க்கையில் அநேக தோல்விங்க ஐயா, பிஸ்னஸ் தோல்வி, காதல் தோல்வி, வாழ்க்கையில் நிறைய காரியங்களை தோற்று போயிட்டேன், நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் இந்த கடலில் விழுந்து சாகலான்னு வந்தேன். தம்பி, அது மாதிரிலாம் செய்யாதப்பா, தப்பு, அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. நீ இன்னும் வாழ வேண்டிய வயசு, வா என் கூட படகுல நான் மீன் பிடிக்க போகிறேன், நீ வந்து பாரு, என்ன என் கூட வரியா சொன்னோடனே உடனே அவனும் சரிங்க சரிங்க ஐயா, மனசில் நிம்மதி இல்லை, உங்கள் கூட வந்தாலும் ஏதாவது ஒரு சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா படகுல ஏறி போகிறான். அதில் நிறைய மீன் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனோடனே பயங்கரமான புயல், பயங்கரமான காற்று வீசுகிறது, படகு கவிழுகிற நேரம். அப்படியே ஐயா என்ன ஐயா படகு கவுந்துடும் போல இருக்கேன். கவலைப்படாத, இந்த காற்றையும் கடலையும் இந்த மழையையும் புயலையும் உண்டு பண்ணினவர் ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி நம்ம கூப்பிடுவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள் சீசர்கள். இயேசு படகுல தூங்கி கொண்டிருக்கிறார். அப்பொழுது படகு அமிழத்தக்கதாக அந்த தண்ணி உள்ளே வந்துருச்சு. அப்போ ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று எழுப்புனாங்க. ஆண்டவர் எழுந்து அவர் காற்றையும் கடலையும் இறையாதே, அமைதியாயிரு என்று சொன்னார். அவர் எழுந்துட்டா மீதியெல்லாம் அமைதியாயிடும். அவர் எழுப்பலைன்னா மீதியெல்லாம் எழும்பிடும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் அந்த பையன் சொன்னான், இந்த புயலையும் இந்த காற்றையும் இந்த கடலையும் பிரச்சனையை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் கண்ட்ரோல் பண்ணுகிற ஒருவர் இருக்கிறார். அவரை தான், அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையை அவரே நடத்துவார். அவரே படகோட்டி, அவரே நம்ம நடத்திட்டு போவார். அவரே இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போய் சேர்ப்பார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படி எலியா இப்படி சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வானத்திலிருந்து ஒரு தேவதூதனை அனுப்பி அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அவனை சாப்பிட வச்சு பலப்படுத்தி, இன்னும் எனக்காக நீ ஓடணும் எலியாவே, அதுக்குள்ளே இப்படி சோர்ந்து போயிட்டா எப்படி, உன்னை கொண்டு நான் ஒரு பெரிய திட்டம் வச்சுருக்கேன், சோர்ந்து போகாத, சாப்பிட்டு கிளம்பு அப்படின்னு சொன்னார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பையன் வாலிப பையனும் திரும்பி ரிட்டர்னில் வரும்போது, ஐயா எனக்கு நல்ல ஆலோசனை தந்திருக்காக நன்றி அப்படின்னு சொன்னான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்முடைய உலகம் என்கிற கடலில் வாழ்க்கை என்கிற படகு போயிட்டுருக்கு. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்முடைய படகுல இயேசு இருக்கிறார். அப்படியாவது அவரோடு நல்ல உறவு வச்சுக்கோம், அவரோடு பேசுவோம், ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தரை எழும்பி எல்லா புயல், எல்லா கஷ்டம், எல்லா பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து பாதுகாத்து நாம் நடக்க வேண்டிய, நாம் போய் சேர வேண்டிய கரைக்கு நம்மளை கொண்டு போய் சேர்ப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க சோர்வுகளை நீக்கி அவர்களை பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவர். ஆவியானவர் கூட இருங்கப்பா. இந்த உலகம் என்கிற கடலில் வாழ்க்கை என்கிற படகுல பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த படகுல உட்கார்ந்துருக்கேன். வருகிற பிரச்சனைகளாக நீக்கி சமாதானத்தை தாரும். தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நடத்தும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்தும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.